ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோதுமை மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கோதுமை மாவு, சிறிதளவு ஓமம், சிறிதளவு சீரகம், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு காரத்திற்கேற்ற அளவு மிளகாய்த்தூள். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து எப்பவும் போல் சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரியே நம்ம இதையும் நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி பிணையக்கூடாது. ஓரளவுக்கு தண்ணி தெளித்து நம்ம எப்பவும் போல் சப்பாத்திக்கு எப்படி பிணையுமோ கெட்டியான பக்குவத்தில் பிணைஞ்சி எடுத்துக்கலாம். கடைசியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தி பிணைஞ்சு நம்ம சப்பாத்திக்கு எப்படி அரை மணி நேரம் மூடி வைப்போமோ அதே போல் அரை மணி நேரம் மூடி வச்சுக்கலாம். பக்குவம் கரெக்டாக இருக்குது. இப்போது அரை மணி நேரம் இதையே மூடி வச்சிடலாம். இப்போது ரெடி. சப்பாத்திக்கு உருண்டை பிடிப்போமே அதே மாதிரி இதையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு 3 உருண்டை தான் வந்திருக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் அப்படின்றனால அளவான உருண்டை தான் பிடிச்சிருக்கேன். நான் மாவு அளவாக தான் எடுத்திருக்கிறேன். இப்போ உருண்டை பிடிச்சாச்சு. நம்ம சப்பாத்தி கல்லில் வச்சு உருட்டி எடுத்துக்கலாம். கோதுமை மாவு குழந்தைகளுக்கு எப்போவுமே ஹெல்த்தி தான். மைதா மாவு தான் அதிகம் சேர்க்கக்கூடாது. ஆனால் கோதுமை மாவில் நிறைய ஹெல்த்தி இருக்குது. முதல்லலாம் வந்துட்டுனா குழந்தைகளுக்கு கோதுமை கூழ், கோதுமையில் களி கிளறி கொடுப்பாங்க. சின்ன சின்ன பீசஸாக கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு. நம்ம இப்போ ஒரு சப்பாத்தி அமுத்தியாச்சு. நம்ம ஒரு ஸ்பூனோ இல்லாட்டி கத்தியோ எடுத்து அதையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு ரெண்டு பக்கம் ஸ்லைஸ் போடணும். ரெண்டு பக்கம் திருப்பி நல்லா ஸ்லைஸ் போட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம எடுத்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பூரி சுடுற மாதிரி தான் நம்மளும் சுட போகிறோம். ஆனால் குட்டி குட்டியாக இருந்தால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி குட்டி பீசஸாக கட் பண்ணி நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். இப்போது நம்ம கட் பண்ண எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. அடுத்து வாணலையில் எண்ணெய் சூடு ஆனதையும் இந்த பீசஸை போட்டுக்கலாம். ஒன்றா குட்டாக போட்டுறாதீங்க, பூராமே ஒட்டிக்கும். அதனால் குட்டி குட்டி தனித்தனி பீசஸாக போடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்தால் கோதுமை சிப்ஸ் தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா பொன்னிறமாக ஆனதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பொன்னிறம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.